அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். பரபரப்பான ஒரு நெடுஞ்சாலையில் ஒரு கார் வேகமாக சாலை ஓரத்திலே வந்து நிற்கிறது. அதிலிருந்து நிறைய ஆண்கள் இறங்குகிறார்கள். படித்தவர்களை போல தெரிகிறது. நல்ல சொசைட்டியில் பெரிய பொசிஷனில் இருப்பவர்களை போல தெரியுது. வந்து இறங்குறாங்க. நெடுஞ்சாலை ஓரமாக நின்று கொண்டு சிறுநீர் கழித்து விட்டு செல்கிறார்கள். அந்த காற்றுல அந்த சிறுநீர் வேகமாக அடித்து கொஞ்சம் தூரம் வரைக்கும் அது பரவுது. இப்படி ஒரு காட்சியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நாம் பார்த்திருப்போம். இந்த சிறுநீர் கழிக்கின்ற விஷயத்தில், சிறுநீர் கழித்துவிட்டு சுத்தம் செய்கின்ற விஷயத்தில் உலகத்திலேயே இதற்கும் சுத்தம் செய்யப்பட வேண்டும் என்று சொன்ன மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இப்படி கூட ஆச்சரியமாக கேட்பார்கள், இது கூடவா இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது? ஆம், மலம் ஜலம் கழித்த பிறகு எப்படி சுத்தம் செய்ய வேண்டும், சுத்தத்தை எப்படி பேண வேண்டும் என்றும் கூட மார்க்கம் சொல்லி இருக்கிறது என்று சொன்னால், இது வல்லவா அழகான ஸ்டைல்? விஐபிகள் என்ற போர்வையில் கோட்டும் சூட்டும் அணிந்து கொண்டு அடுத்த சிறுநீர் கழித்துவிட்டு தங்களை அசுத்தமாக்கி தங்கள் அசுத்தத்தை சுமந்து செல்கின்ற அந்த மனிதர்களுக்கு மத்தியிலே சிறுநீர் கழித்த பிறகும் கூட சுத்தம் செய்கின்ற அந்த மகத்தான சுத்தத்தினுடைய துவக்க நிலையை மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான் இந்த உலகத்திலே சொல்வது மட்டுமல்ல, அதை பின்பற்றுபவர்கள் அதை நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள். இதுதான் இஸ்லாம் கூறும் உன்னதமான ஸ்டைல். தொடர்ந்து பயணிப்போம். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.